Hi friends, welcome back to Aanmeega Vazhikaati. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி ராஜபோக வாழ்க்கை அமையக்கூடிய ராசிக்காரர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜோதிட சாஸ்திரத்தில் ஒவ்வொரு கிரகங்களின் பெயர்ச்சியும் பனிரெண்டு ராசிகளுக்கு பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த மாற்றம் சுக மாற்றமாகவும் இருக்கலாம் அல்லது அசுப பலன்களை தரக்கூடிய மாற்றமாகவும் இருக்கலாம். ஆனால் ஏதேனும் ஒரு மாற்றம் நிச்சயமாக நிகழும். அதே போல ஒரு ராசியில் ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் இணையும் போது அங்கு சில யோகங்கள் உருவாகும். அப்படியான ஒரு யோகம்தான் மகாலட்சுமி ராஜயோகம். கும்பராசியில் கடந்த மார்ச் ஏழாம் தேதி சுக்கிரன் பெயர்ச்சியானார். இதற்கு முன்பே அந்த ராசியின் அதிபதியான சனி பகவான் அங்கு அமர்ந்திருக்கிறார். இந்த சூழ்நிலையில் மார்ச் பதினைந்தாம் தேதி செவ்வாய் பகவானும் கும்பராசிக்குள் இணைந்தார். இதனால் மகாலட்சுமி ராஜயோகமும் உருவானது. இந்த யோகத்தால் ஐந்து ராசிக்காரர்கள் பெரும் பலனை பெற இருக்கிறார்கள். யார் அந்த ராசிக்காரர்கள் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலில் மேஷ ராசி. சுக்கிர செவ்வாய் சனியின் இந்த சேர்க்கையானது மேஷ ராசிக்கு நல்ல பலன்களை தர உள்ளது. இந்த கிரகங்களின் சேர்க்கையால் இவர்களுக்கு இதுவரை நிலுவையில் இருந்த பணம் கைக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். பண வரவு பல மடங்கு அதிகரிக்கும். உழைப்புக்கு ஏற்ற ஊதியமும் முன்னேற்றமும் நிச்சயம் கிடைக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களின் ஆதரவு கிடைக்கும். பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அடுத்ததாக மிதுனம். மிதுன ராசிக்காரர்களும் இந்த கிரகங்களின் சேர்க்கையால் மிக நல்ல பலன்களை பெற உள்ளார்கள். வியாபாரம் செய்பவர்கள் பல மடங்கு வியாபாரத்தை விருத்தி செய்வார்கள். பணியிடத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தொழில் நிறுவனங்கள் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல வருமானம் கிடைப்பதுடன் முன்னேற்றமும் இருக்கும். இந்த காலகட்டத்தில் பல அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசியின் அதிபதியான சுக்கிரனும் செவ்வாயும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இணைவதால் உங்கள் வாழ்க்கை இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் விலகும். வியாபாரம் தொழில் செய்பவர்கள் பல மடங்கு லாபத்தை பெறுவார்கள். உறவினர்களின் உதவிகள் கிடைக்கும். தொழில் வாய்ப்புகள் அதிகரிக்கும். பண வரவில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களும் இந்த கிரகங்களின் இணைவால் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு அதில் லாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புள்ளது. புதிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். இதனால் வருமானம் பெருகும். வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். புதிதாக வண்டி, வாகனம், சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய யோகம் அமையும். குடும்பம் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். பணவரவில் தாராளத்தன்மை இருக்கும். அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சேர்க்கையானது பல வெற்றி வாய்ப்புகளை தேடித் தருவதாகத்தான் உள்ளது. நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் முடியும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு இதில் வெற்றி கிடைக்கும். பணவரவு பல மடங்கு அதிகரிக்கும். எதிர்காலத்திற்கான முதலீடுகளை சேமிக்கக்கூடிய காலம் இது. திருமண தடை உள்ளவர்களுக்கு திருமண யோகம் அமையும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் திருப்தியான மனநிலை பெறுவார்கள்.
ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ள பொதுவான கருத்துக்களின் அடிப்படையில் தொகுக்கப்பட்டதுதான் இந்த வீடியோ. இதிலும் சில மாற்றங்கள் இருக்கும் என்ற தகவலோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.